அண்ணே சொல்லுப்பா.
மந்த் எண்ட் ஆயிடுச்சு, கையில் காசு இல்லை.
ம்.
பசங்கெல்லாம் பிரியாணி சாப்பிடணுன்றாங்க.
ம்.
ஏதாவது ரெசிபி சொல்லுங்க.
Egg biryani.
Egg biryani எல்லாம் சாப்பிட்றது தானே.
இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாரு, பக்காவா இருக்கும். மணமணக்கும் BACHELOR STYLE Egg biryani எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கான முக்கால் கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கோம். நூற்றம்பது எம்எல் அளவுக்கான ரீஃபைண்ட் ஆயில், ஐம்பது எம்எல் அளவுக்கான நெய், ஒரு கைப்பிடி அளவுக்கான புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கான பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கான மிளகாத்தூள். புதினா கலர் மாறினதுமே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கான பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கான இஞ்சி, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கான சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கான மல்லித்தழை, பட்டை எட்டு கிராம், ஏலக்காய் நாலு கிராம், கிராம்பு ரெண்டு கிராம், அரைச்சு பவுடர் ஒரு ஸ்பூனு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கான உப்பு. ஒரு பத்து நிமிஷம் மசாலா வதக்குனதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மசாலா தனியாக எடுத்து வச்சிடணும். ஒன்றரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு முட்டையை ரெண்டாக லைட்டாக கீறி அதுக்குள்ளே மசாலா ஸ்டஃப் பண்ணி பண்ணி ஊற வச்சிருந்த அரிசியை குக்கரில் போட்டு ரெண்டு விசில் விட்டோம்னா தரமான முட்டை பிரியாணி ரெடி. இதோட ஃபுல் வீடியோ ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. மறக்காம ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்க.